வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். இது வரைக்கும் பல சினிமா நடிகர்கள் சினிமாவிலிருந்து அரசியலுக்குள் நுழைந்தனர். இதுல திரு எம்ஜிஆர் அவர்கள், திரு விஜயகாந்த் அவர்கள் இவங்களை தவிர மற்றவங்க எல்லோருமே ஒரு பெயரளவுல தான் அரசியல் கட்சி நடத்தி வந்தாங்க. சில பேர் கட்சியை இழுத்து மூடிட்டு மீண்டும் சினிமா துறைக்கே திரும்பி விட்டாங்க. இதுல ரீசெண்டா தளபதி திரு விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம்ங்கிற பெயர்ல புதுசா கட்சி தொடங்குவதா அறிவிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி திரு எம்ஜிஆர் அவர்கள், திரு சிவாஜி கணேசன் அவர்கள்னு பல நடிகர்களும் திரைப்பட பிரபலங்களும் கட்சி தொடங்கி இருந்தனர். எந்த பிரபலம் எப்போ கட்சி தொடங்கினாங்க, இப்போ அந்த கட்சி எந்த நிலைமையில இருக்குங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ முதல்ல பார்க்க போறது திரு எம்ஜிஆர் அவர்கள். முதல்ல காங்கிரஸ் கட்சியில இணைந்து அரசியல்ல ஈடுபட்டு வந்தாரு. அப்புறம் பேரறிஞர் அண்ணாவை அரசியல் குருவாக கொண்டு திமுகவில் நுழைஞ்சி தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாரு. திரு கலைஞர் கருணாநிதியுடன் பல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது. அதனால திமுகவிலிருந்து பிரிஞ்சு 1972ஆம் ஆண்டு அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற பெயர்ல கட்சியை தொடங்கினாரு. திரு எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கிய அடுத்த தேர்தலிலேயே வெற்றி பெற்று ஆட்சியையும் பிடித்தார். அவர் இறக்கும் வரைக்கும் தமிழக முதல்வராகவே தொடர்ந்து இருந்தார். ரெண்டாவதா பார்க்க போறது நடிகர் திலகம் திரு சிவாஜி கணேசன் அவர்கள். திரு சிவாஜி கணேசன் அவர்களும் திரு எம்ஜிஆர் அவர்களும் சினிமாவிலும் அரசியலும் சமகாலத்துல ஒன்னாவே பயணித்தவர்கள். திரு சிவாஜி கணேசன் அவர்கள் முதல்ல திராவிட கழகத்துல இணைஞ்சு பணிபுரிந்து வந்தார். பேரறிஞர் அண்ணா திமுக கட்சியை தொடங்கிய போது 1949ஆம் ஆண்டு திமுகவில் இணைஞ்சாரு. அப்போ திமுகவில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதுனால முன்னாள் திமுக உறுப்பினர்களால தொடங்கப்பட்ட தமிழ் தேசிய கட்சியில இணைந்தார். பின்னர் காங்கிரஸ் கட்சியுடன் சேர்ந்து தீவிர காங்கிரஸ் தொண்டராக திகழ்ந்த திரு சிவாஜி அவர்கள் காங்கிரஸ் சார்பா ராஜ்யசபா எம்பியாகவும் இருந்தார். காங்கிரசும் அதிமுகவும் கூட்டணி அமைத்த காலத்துல அது பிடிக்காம கட்சியிலிருந்து விலகினார். பிறகு 1988ஆம் ஆண்டு தமிழக முன்னேற்ற முன்னணிங்கிற கட்சியை தொடங்கினாரு. ஆனாலும் அவருக்கு தோல்விகளே ஏற்பட்டது.
மூன்றாவதா பார்க்க போறது திரு பாக்கியராஜ் அவர்கள். திரு எம்ஜிஆரின் தீவிர ரசிகராக இருந்த திரு பாக்கியராஜ் அவர்கள் நடிகர் அண்ட் இயக்குனரும் கூட. 1989ஆம் ஆண்டு திரு எம்ஜிஆர் பெயராலேயே எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம்ங்கிற தனி அரசியல் கட்சியை தொடங்கினார். ஆனாலும் அவரோட கட்சிக்கு சரியான வரவேற்பு இல்லாததுனால 1-2 வருஷத்திலேயே கட்சியை கலைச்சிட்டு மீண்டும் சினிமா பக்கமே போயிட்டார். நான்காவதா பார்க்க போறது திரு டி ராஜேந்தர் அவர்கள். கலைஞர் கருணாநிதியின் மேலுள்ள பற்று காரணமா திமுகவின் அனுதாபியாகவே செயல்பட்டு வந்தார் திரு டி ராஜேந்தர் அவர்கள். 1991ஆம் ஆண்டு தாயக மறுமலர்ச்சி கழகம்ங்கிற பெயர்ல கட்சி தொடங்கினார். ஒரு கட்டத்துல கட்சியை கலைச்சிட்டு மீண்டும் திமுகவிலேயே இணைஞ்சார். அப்புறம் மீண்டும் திரு டி ராஜேந்தர் அவர்கள் லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற பெயர்ல கட்சியை தொடங்கினார். இப்போதும் அந்த கட்சி பெயரளவுல இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. அஞ்சாவதா பார்க்க போறது திரு விஜயகாந்த் அவர்கள். சமீபத்துல மறைந்த திரு விஜயகாந்த் அவர்கள் 2005ஆம் ஆண்டு மதுரையில தேசிய முற்போக்கு திராவிட கழகம்ங்கிற பெயர்ல அரசியல் கட்சி தொடங்கினார். கட்சி தொடங்கிய வேகத்திலேயே முன்னேற்றம் அடைந்த திரு விஜயகாந்த் அவர்கள் முதல்ல சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக ஆனார். அதனைத் தொடர்ந்து அடுத்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில சேர்ந்து அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவருங்கிற அந்தஸ்துக்கு உயர்ந்தார். பின்னர் உடல்நல குறைவால அரசியல்ல இருந்து ஒதுங்கிய அவர் 2023 டிசம்பர் மாதம் மறைந்தார். திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு அரசியல்ல ஓரளவு உச்சம் தொட்டவர்னா அது திரு விஜயகாந்த் அவர்கள் தான். ஆறாவதா பார்க்க போறது திரு சரத்குமார் அவர்கள். அரசியல்ல மிகுந்த ஆர்வம் கொண்டவர் திரு சரத்குமார். திமுக அண்ணா திமுகன்னு ரெண்டு கட்சியிலுமே மாறி மாறி தொடர்ந்து இருந்தாரு. பிறகு 2007ஆம் ஆண்டு மதுரையில சமத்துவ மக்கள் கட்சியை தொடங்கினார். இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ தகுதியில கூட வெற்றி பெறாத நிலையில தான் அந்த கட்சி இருக்கு. ஏழாவதா பார்க்க போறது நடிகர் கார்த்திக் அவர்கள். 2006ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்ங்கிற கட்சியில இணைஞ்சாரு. அந்த கட்சியில தமிழக செயலாளராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். பிறகு 2009ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நேரத்துல அகில இந்திய நாடாளும் கட்சிங்கிற பெயர்ல அரசியல் கட்சி தொடங்கினாரு. அப்போ விருதுநகர் தொகுதியில போட்டியிட்டு 15,000 வாக்குகளும் பெற்றாரு. பிறகு கொஞ்ச நாள்லயே அந்த கட்சியை கலைச்சிட்டாரு. மீண்டும் 2018ஆம் ஆண்டு மனித உரிமைகள் காக்கும் கட்சியை தொடங்கினார். அதுவும் பெருசா பேசப்படாத கட்சியாகவே இருந்து வருது.
எட்டாவதா பார்க்க போறது நடிகர் திரு கருணாஸ் அவர்கள். நகைச்சுவை நடிகரான திரு கருணாஸ் அவர்கள் முக்குலத்தோர் புலிப்படை என்ற அமைப்பை தொடங்கி நடத்தி வந்தார். 2016ஆம் ஆண்டு அந்த அமைப்பை கட்சியாக மாற்றி அதிமுகவுடன் கூட்டணியில் இணைந்தார். திருவாடானை தொகுதியில போட்டியிட்டு எம்எல்ஏவாக வெற்றி பெற்றார். அப்புறம் அந்த கட்சி பெரிய அளவுல சொல்லப்படாத நிலைமையில தான் இருக்கு. ஒன்பதாவதா பார்க்க போறது உலகநாயகன் திரு கமலஹாசன் அவர்கள். உலகநாயகனான திரு கமலஹாசன் அவர்களுக்கும் அரசியல்ல ஆர்வம் இருந்தது. 2018ஆம் ஆண்டு மதுரையில மக்கள் நீதி மய்யம்னு கட்சியை தொடங்கினார். எங்கள் கொள்கையில இடமும் கிடையாது வளமும் கிடையாதுன்னு சொல்லித்தான் கட்சியை தொடங்கினார். பிறகு அவர் கட்சியிலிருந்து ஒவ்வொரு நிர்வாகிகளா கட்சியை விட்டு வெளியேறினர். 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இரண்டாவது இடமும் பெற்றார். இப்போது காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இணையும் நிலைமையில் உள்ளார். பத்தாவதா பார்க்க போறது திரு மன்சூர் அலிகான் அவர்கள். 2021ஆம் ஆண்டு இந்திய ஜனநாயக புலிகள் என்ற கட்சியை தொடங்கினார் திரு மன்சூர் அலிகான் அவர்கள். இது இப்போதும் லெட்டர் பேட் கட்சியாகவே இருந்து வருகிறது. இப்படி பல சினிமா நட்சத்திரங்கள் அரசியல்ல நுழைஞ்சி கட்சிகள் ஆரம்பிச்சாலும் சிலரை தவிர கொஞ்ச பேர் கட்சியை விட்டுட்டு சினிமா துறைக்கே திரும்பி விட்டனர். இந்நிலையில தான் தற்போது நடிகர் தளபதி திரு விஜய் அவர்களும் அரசியல்ல நுழைஞ்சிருக்காரு. இதுல தளபதி திரு விஜய் அவர்கள் எந்த ரகம்னு காலத்தின் கையில் தான் இருக்கு. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வேற ஒரு தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.